Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் பருப்பு சாதம் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒன் பாட் ரைஸ் ரெசிபி. ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். பருப்பில் நிறைய ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. ரொம்ப ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்கிறதுக்கு மேக்ஸிமம் டுவெண்ட்டி மினிட்ஸ் தாங்க ஆகும். ரொம்பவே சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்கிறேன். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயமும் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் நாலு மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே அஞ்சு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வரமிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மிளகா உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயத்தை நல்லா பேஸ்ட் மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் பாருங்க நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூடவே நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிற அரிசியும் பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நம்ம ஒன் is one ரேஷியோவில் போடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். அரிசியும் பருப்பையும் சாப்பாடு செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசியும் பருப்பும் தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம ஒன்றா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சாம்பார் தூள் உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அரிசியும் பருப்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சாதம் கொஞ்சம் உதிரி உதிரியாக வேணும்னா நீங்கள் ஒன் is to two ரேஷியோவில் வச்சுக்கோங்க. நாலு டம்ளர் மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம்
நான் கொஞ்சம் குலைவாக செஞ்சு எடுத்துக்க போகிறேங்க. அதுக்கு தண்ணி வந்துட்டு ஒன் is to three ரேஷியோவில் ஆட் பண்ணிக்கிறேன்.
தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு காரம் கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு விசில் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வருது. இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு ஆல்ரெடி ஆட் பண்ணிக்கிட்டு உப்பு காரமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம விசில் வச்சிடலாம். நான் அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். எனக்கு சாப்பாடு கொஞ்சம் குழைய வேணுங்கிறதுனால நான் அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் உதிரி உதிரியாக வேணும்னா நீங்கள் யூஸ்வலாக சாப்பாட்டுக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அத்தனை விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி வச்சு மூடிடலாம்.
விசில் வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அஞ்சு விசில் விட்டுட்டு விசில் ஆட்டோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியாச்சு. சாப்பாடு நல்லா குலைவாக இருக்குது. இப்போ இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக இது மாதிரி கீ ஆட் பண்ணிக்கும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக மல்லி இலை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே சிம்பிளான one pot recipe, lunch box ரெசிபியும் கூட. ஸோ குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பருப்பில் நிறைய ப்ரோட்டீன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்தி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது மாதிரி simple recipes and lunch box recipe videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.